இன்றைக்கி வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 5 மணிக்கு எழுந்துங்க. எழுந்துட்டேன். எழுந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 6:50க்கு சமையல் செய்ய ஆரம்பித்தோம். சாமி கும்பிட்டுட்டு தான் போய் சமைப்போம். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா காலையில் எடுத்த வீடியோ. வெளியே காட்டுறேன் பாருங்கள். இப்போ தான் சூரியன் வந்து உதயம் ஆகிட்டுருக்கு. எங்கள் ஏரியா பாருங்கள் எப்படி ப்ளசண்ட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மார்னிங் இப்படி தாங்க இருக்கும். நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். பாருங்கள், நம்ம செடிங்கெலாம் பாருங்கள், தலை தலை தலைன்னு அட்டகாசமாக இருக்குது. இந்த செடிக்கெல்லாம் நான் என்ன உரம் போடுறேன்றது டீட்டெயில்ஸாக நான் ஒரு செடியினுடைய வீடியோ ஒன்று போடுறேன். எந்த கெமிக்கலும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற நேச்சுரல் பொருளை வச்சே தான் பண்ணுறேன். அது என்னன்றது சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான், என்னன்றது நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், கருந்துளசி வச்சுருக்கேன். எப்போயுமே கருந்துளசி வீட்டில் முன்னாடி வைக்கிறது ரொம்ப நல்லது. நேர்மறை, அதாவது எதிர்மறை எண்ணங்களெல்லாம் விரட்டி அடிச்சுட்டு நேர்மறை எண்ணங்கள் நம்மளுக்கு பாசிட்டிவ் வைபாக இருக்கிறதுக்கு கருந்துளசி வச்சு நம்ம டெய்லி விளக்கு போட்டு கும்பிட்டு வந்தோம்னா வீட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அப்படியே வாங்க உள்ளே போகலாம். அவ்வளோதாங்க, கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. மார்னிங் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், பக்கத்தில் துவரம் பருப்பு இருக்குது. அப்புறம் நிலக்கடலை வந்து சட்னி செய்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மால்ட்டு செய்கிறதுக்கு எல்லா ட்ரை டேட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு ஊற வச்சுட்டு 5 மணிக்கு எழுந்து ஊறிடுச்சு. ஆல்மோஸ்ட் அரிசியும் ஊற வச்சிட்டேன். இது நேற்று நைட்டு செஞ்ச சட்னி, அது மீதி இருக்குது, அதை எடுத்து வச்சுருக்கேன். அரிசி ஒரு பவுலில் ஊற வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் போய் நேராக போய் எப்போயுமே நான் பார்த்திங்கன்னா கேலண்டரில் வந்து டெய்லி டேட்டு கிழிப்பேன். இன்றைக்கி 3 தேதி முடிச்சுல நேற்று, இன்றைக்கி 4ஆம் தேதி இல்லைங்களா? அதனால் எப்போயுமே இன்றைக்கி 3ஆம் தேதி போயிடுச்சுன்னா அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த நாள் திருப்பி வராது. எப்போயுமே இந்த மாதிரி கேலண்டரில் டேட் கிழிக்கிற பழக்கம் எனக்கு டெய்லி உண்டு. எங்கள் வீட்டில் டே கேலண்டர் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா வாசலுக்கு நேராகவே இருக்கும் இந்த சாமி படம். அதே மாதிரி கந்திஷ்டி கணபதியும் வச்சுருக்கேன். கதவை திறந்தோடனே இந்த சாமி படம் தான் தெரியும். வாசல் திறந்து கதவை திறந்தோடனே பார்க்கும்போது சாமி படம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வாசல் தெளித்து நான் கோலம் போட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் போட்டுக்க கோலம் இந்த சிக்கு கோலம் தான். 7 புள்ளி, அதுக்கப்புறம் 3 புள்ளியில் முடிஞ்சு 1ல் முடியும். இந்த கோலம் பார்த்திங்கன்னா சிக்கு கோலமும் நான் போடுவேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரங்கோலியும் போடுவேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாசக்கூட்டி கழுவி அதுக்கப்புறம் கோலம்லாம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் சமையல் வேலை தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஒரு தம்பி வந்துட்டார். அவர்கிட்ட நான் எடிட்டிங் விஷயமா கேட்டிருந்தேன். அவரும் பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்துட்டார். அவர்கிட்டையும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் சமையல் ஸ்டார்ட் பண்ணோம். பாருங்கள், பருப்புலாம் நல்லா ஊறிச்சு, துவரம் பருப்பு. இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அதில் தக்காளி வந்து ஒரு தக்காளி 2-3 கட் பண்ணி போட்டுக்கோங்க. 10 சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் பருப்பு வேகிறதுக்கு நான் சொல்கிறேன், 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. 6-7 பல் போட்டால் போதும். நான் 10 பல்லுக்கு மேலே போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது, வாயு தொல்லை இருக்காது. கொத்தமல்லி தழை சிறிது 2 துண்டு கருவேப்பிலை. அதுக்கப்புறம் என்ன போடுறோம், மஞ்சத்தூள் போடுறோம். 1/4 டீஸ்பூன் நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம் பருப்பு வேகிறதுக்கு. நம்ம வீட்டில் பருப்பு சாம்பாருக்கு வந்து இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் செய்வோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிறிதளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்றி தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அப்படியே குக்கரை வச்சுருவேன், வெயிட் வச்சுருவேன். இது வந்து சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, வாசமாக இருக்கும், கமகமன்னு இருக்கும். நம்ம தேவையான அளவுக்கு பருப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பருப்பு சாம்பார் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு எடுத்தோம்னா பருப்பு ரெடி. வெயிட் போட்டாச்சு. கைப்பிடியெல்லாம் பார்த்திங்களா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் போயிடுச்சு. என்னுடைய குக்கர் வந்து இதுவே கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. இதை வச்சே சமாளிக்கிறேன். ஒரு நாள் போய் இந்த குக்கரெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் சாப்பாடும் வச்சுட்டு இந்த சைடு, அதுக்கப்புறம் டீயும் வச்சாச்சு. ரெண்டே ரெண்டு பர்னர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்டவ்வுக்கு. இது எங்கள் அத்தை யூஸ் பண்ணிவிட்டு அவங்க ஒரு கிட்டத்தட்ட 40 வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கொடுத்த ஒரு ஸ்டவ்வு. இப்போ இந்த ஸ்டவ்வு கிட்டத்தட்ட 50 வயசு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்பா அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. டீ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வாழைப்பூ வந்து இன்றைக்கி பொரியல் பண்ணுறோம். வாழைப்பூ எப்போயுமே இந்த தோலும் தொப்புளும் நீக்கிட்டு அதில் உள்ள ஒரு குடிமி மாதிரி இருக்கும், அதையும் நீக்கிட்டு அதுக்கப்புறம் இது வந்து அரிசி கழுவுற தண்ணியில் வாழைப்பூ தண்டை வந்து நம்ம போட்டு வச்சுக்கணும். பாருங்கள், இந்த தொப்புளும் இந்த நரம்பு மாதிரி இருக்குது, அதை ரெண்டையும் எடுத்துகிட்டு தான் வாழைப்பூவை கட் பண்ணணும். கட் பண்ண உடனே நம்ம வந்து மோர் தண்ணி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா காரல் அடிக்காது. இன்றைக்கி வந்து இது முள்ளங்கி சாம்பார் தான் பருப்பு போட்டு செய்ய போகிறோம். முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு முள்ளங்கி பருப்பு சாம்பார், வாழைப்பூ பொரியல் இதான் செய்ய போகிறோம். ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் மரச்செக்கெண்ணெய், எப்போயுமே நம்ம வீட்டில் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். மரச்செக்கெண்ணெய் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சிறிதளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எப்போயுமே கட் பண்ணி வச்சுருப்பேன், அதை போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போயுமே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு செய்யுங்க. அந்த அன்றைக்கி செய்கிற குழம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஏற்கனவே பருப்புலேயும் நம்ம சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து அது செய்கிறது பருப்பு சாம்பார் தான், முள்ளங்கி பருப்பு சாம்பார். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன் மீடியம் சைஸில், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி கொடுங்க. 2 வரமிளகா கூட பிச்சு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் மறந்துட்டேன்.
இப்போ வந்து வெட்டி வச்சுருக்கிற முள்ளங்கி ஒரு 300 கிராம் முள்ளங்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க தோல் நீக்கிட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோடய வதக்கி கொடுங்க. முள்ளங்கி பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, அதில் ஒரு மாதிரி ஸ்மெல் வருதுன்ட்டு. ஆக்சுவலாக முள்ளங்கி வந்து நல்லா வந்து எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கணும். அந்த மாதிரி வதக்கும் போது உங்களுக்கு அந்த ஸ்மெல் வரும் இல்லைங்களா, பச்சை ஸ்மெல், அது போயிடும். அந்த சாம்பார் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பருப்பு சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க இந்த குழம்பு. நான் என்ன எப்படி சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான். நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இது இப்போ வந்து சாம்பார் பொடி போட்டுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை டேபிள்ஸ்னால் கால் டேபிள்ஸோட கம்மியாக போட்டுக்கோங்க. தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் 3/4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். எப்போயுமே மசாலா ஐட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கல் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஐட்டம் ஆட் பண்ணும்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலாலாம் வந்து கருகிரும். காயிலே நல்ல மசாலா பொடியெலாம் நல்லா அப்சர்வ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். அதுக்கப்புறம் இந்த மசாலா வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா மசாலா போட்டு அப்படியே விட்டோம் ட்ரை ஆகும்போது அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் சிறிதளவு தண்ணி போட்டு அதுலேயே மசாலானுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி கொடுங்க. இப்போ அடுப்பை வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த குழம்புக்கு இந்த சாம்பாருக்கு எவ்வளோ தேவையோ அந்த தண்ணி, காய் வேகிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுக்கலாம். காய் நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் காய் வெந்தால் போதும். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் காய் வேகட்டும். தணல் மட்டும் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சுருக்குமா லோவில் வச்சுருக்குமான்னு செக் பண்ணுங்கள். இப்போ ஹையில் தான் இருக்குது, ஏன்னா தண்ணி ஊற்றியாச்சு இல்லைங்களா. நல்லா காய் வேகட்டும். 10 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். அதுக்குள்ளே பக்கத்து ஸ்டவ்வில் நம்ம வந்து பொரியல் வச்சிடலாம். அதாவது வாழைப்பூ பொரியல். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, உப்பு தேவையான அளவுக்கு. தண்ணியில் வந்து ஏற்கனவே அரிசி கழுவுள்ள தண்ணியில் தான் வாழைப்பூவை வந்து நல்லா கட் பண்ணி நம்ம அந்த தொப்புள் அந்த நரம்பெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு அடிகனமான ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து சுத்தமான மரச்சக்கெண்ணெய், கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
இப்போ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் வரமிளகா வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு 3 வத்தல் விதை நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வத்தல் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த அரிசி தண்ணியில் வந்து வாழைப்பூ போட்டு வச்சுருக்கோங்களா பாருங்கள். அப்போயே இது வந்து ரஸ்தாளி பழன்றனால இது மாதிரி கருப்பாக இருக்குது. பூம்பழம்னா நல்ல வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ஒரு ஒரு பழத்தினுடைய பூ வந்து அது மாதிரி தான் கலர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி எதுவும் இல்லை. நல்லா அரிசி தண்ணியில் தான் நம்ம அலசி வச்சுருக்கோம். அதில் இருக்கிற துவப்பு தண்ணியெல்லாம் போய் நல்லா வாழைப்பூ நல்லா செய்யும் போது சூப்பராக இருக்கும். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம எடுத்து கடாயில் போட்டுக்கலாம். வாழைப்பூ போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. வாரத்தில் ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ் வாழைப்பூ, வாழைத்தண்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று, எனிதிங் ஒன்று வாழைப்பழம், வாழைப்பூனுடைய வாழைப்பூ பொரியல் இல்லைன்னா வாழைத்தண்டு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளுக்கு சிறுநீரில் பார்த்திங்கன்னா கல் வந்து கட்டுறதுன்றாங்க இல்லைங்களா, அந்த பிரச்சனை இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பழம், வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாமே மருத்துவ குணம். இப்போ நம்ம இந்த வாழைப்பூ பொரியலுக்கு தேவையான அளவுக்கு தூள் உப்பு போட்டுக்கலாம். உப்பும் காரன்றது எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் அவங்கவுங்க வீட்டில் எப்படி எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கம்மியாகவே போட்டுக்கோங்க. கம்மியாக போட்டால் கூட நம்ம இடையில ஆட் பண்ணிக்கலாம். ஜாஸ்தியாக போட்டால் தான் வம்பாயிடும். பார்த்துக்கலாம். உப்பு காரம் மட்டும் எப்பயுமே பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி கலக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சிம்பிளாக தான் செய்கிறோம் வாழைப்பூ பொரியல். இவ்வளோ தான் இதனுடைய இன்க்ரீடியன்ட்ஸு. இந்த வாழைப்பூ பொரியல் நல்லா வெந்து வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸு. தேவைன்னா நம்ம தேங்காய் திருவி கூட போடலாம். ஆனால் மதியானம் டியூன் பாக்ஸ் கொடுத்து அனுப்புறதுனால தேங்காய் திருவி போட்டால் சில ட்ரிப்பு கெட்டுருது அடிக்கிற வெயிலுக்கு. அதனால் இன்றைக்கி ப்ளைனாக தான் செய்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேங்காய் பூவை வந்து திருவி, தேங்காவை வந்து திருவி போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு வாழைப்பூ நல்லா வேகட்டும். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ ஃப்ளேம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கிற செக் பண்ணிக்கோங்க அப்பப்போ ஸ்டவ்வை. இந்த பக்கம் குழம்பு சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்க பாருங்கள். சாம்பாரினுடைய தண்ணிலாம் வற்றிடுச்சு. ஆல்மோஸ்ட்டு காய் நல்லா வெந்திருக்கும். ஏன்னா 10 நிமிஷம் மேலே ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க. இந்த தண்ணி பத்தலை, நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ தேவையோ சாம்பார் திக்காவா இல்லை தண்ணி பதமான்றது பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின தண்ணி ஒரு அரை இதுக்கு மேலே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா கம்மியாயிருச்சு இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் சிறிதளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு ஒரு 3 செகண்ட் வைப்போம். நல்லா கொதிக்கிட்டோம். பச்சை தண்ணி ஊற்றிருக்கோம்ல, கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பருப்பு ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கீங்களா, அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். சூட்டோடையே இந்த ஸ்டவ்வெல்லாம் இப்படி தொடச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன துணி வச்சு. அப்போ தான் அந்த எண்ணெய் பிசுக்கு மேடையிலலாம் எண்ணெய்லாம் தெறிக்குது இல்லைங்களா தாளிக்கும் போது, அதெல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். சூடாக இருக்கும் போதே துடைக்கும் போது எண்ணெய் பிசுக்கு உங்களுக்கு ஈஸியாக இதாகிடும். புதுசு மாதிரியே இருக்கும் எப்போவுமே ஸ்டவ் பார்த்திங்கன்னா. இந்த ஸ்டவ் பார்த்திங்கன்னா 50 வருஷமாக நம்ம யூஸ் பண்ணிட்டுருன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இதை எங்கள் அத்தை வந்து 40 வருஷமாக யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கொடுத்த ஸ்டவ்வு. அவங்க ஞாபகத்தமாக நான் பத்திரமா வச்சுருக்கேன். இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு சூப்பராக பூ மாதிரி மலர்ந்து வெந்துருச்சு. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், கலரே பாருங்கள், நல்லா மஞ்சள் மசேன்னு அட்டகாசமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பருப்பு கூட கொஞ்சோண்டு எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நெய் ஊற்றி சாப்பாட்டில் பிசைஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் உப்பு காரம் எல்லாமே இருக்குது. இது ப்ளைனாகவே அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு கொஞ்சம் நெய் மட்டும் 2 ட்ராப்ஸ் விட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா புசு புசு சூப்பராக இருப்பாங்க. அவ்வளோதான். இந்த மத்து கரண்டியில் நம்ம எப்போயுமே நம்ம வந்து மத்து வச்சு கடையோம் இல்லைங்களா, நம்மக்கிட்ட இடிக்கிற கல் இருக்கிறதுனால அந்த உரலை வச்சு நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. அதாவது இப்படியே இது பண்ணும்போது கடையும் போது உங்களுக்கு ஏதாவது பருப்பு முழுசாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நல்லா மேஷ் ஆகிடும். அது வந்து நல்லா இதாகிடும். ஓகேங்களா? இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கல்லையும் கழுவி வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பருப்பை தூக்கி அப்படியே எடுத்து நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க காய் இருக்கு இல்லைங்களா, முள்ளங்கி காய், அதில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுலேயும் மீதி கொஞ்சம் இருக்கிற இதில் பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கலக்கி, எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ஓகேங்களா? அப்படியே கலக்கி ஊற்றிடுங்க. கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டு இதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தா போதும். ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே காயும் வெந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு. ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்ப்போம். இப்போ மூடி போட்டுடலாம். பாருங்கள், 2 ஸ்டவ்லேயும் 2 பொருள் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பக்கம் வாழைப்பூ பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு பக்கம் சாம்பார், பருப்பு சாம்பார், முள்ளங்கி பருப்பு சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் ஏற்கனவே முட்டை பார்த்திங்கன்னா அவிச்சு வச்சுருந்தேன், 5 முட்டை. இப்போ அதை தோல் நீக்கிக்கலாம். முட்டை வேக வைக்கும் போது இதில் ஒரு டிப்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்லுப்பு போட்டு வேக வைங்க. அப்போ தான் உங்களுக்கு தோல் பாருங்கள், நான் ஒரு கையில் கேமரா வச்சுக்கிட்டு ஒரே கையில் ஒரு விரலில் தான் நான் வந்து உங்களுக்கு நீக்கி காட்டுறேன். பாருங்கள், அப்படியே அழகாக வருது இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து கல்லுப்பு போட்டு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ் அதிகபட்சம். முட்டையை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக வைங்க. வேக வச்சிங்கன்னா இந்த பாருங்கள் தோலெல்லாம் எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். இத்தனைக்கு நான் ஒரு கையில் தான், ஒரு விரலில் தான் உங்களுக்கு எடுத்து காட்டிகிட்ருக்கேன். பாருங்கள், முட்டை தோல் எப்படி நீட்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சிங்கன்னா முட்டை வந்து தோல் ஈஸியாக நீங்கும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சுங்களா? இதே மாதிரி மீதி முட்டையை நம்ம தோல் உரிச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
பாருங்கள், 5 முட்டையும் தோல் உரிச்சாச்சு. முட்டை தோலையும் இதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம ஆல்ரெடி டீ தூள், முட்டை தோலெல்லாம் வந்து நான் வந்து ரெடி பண்ணி நான் என்னுடைய மாடி படிக்கட்டில் போட்டு வைப்பேன். இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய செடிங்களுக்கு போடுற ஒரே உரம் இது மட்டும்தான், வேறு எதுவும் போடுறதில்ல. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவியாச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சாம்பார், முள்ளங்கி சாம்பார் ரெடி. இங்கே பார்த்தீங்கன்னா பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு கொத்தமல்லி தழைப்பு தூவி இறக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் துருவல் போடலை. உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம வீட்டில் இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு டீட்டெயில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன சமையல் செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். சுட சுட சாப்பாடை எப்போயுமே இப்படி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. கரண்டியில் வச்சு உதிரி பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் முள்ளங்கி சாம்பார், பருப்பு போட்ட முள்ளங்கி சாம்பார். பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்கு. ஒரு சாம்பார் எப்படி செய்யன்றது தனி வீடியோவே போட்டிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேச்சுலர் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வாழைப்பூ பொரியல். இன்றைக்கி பொரியல் பார்த்திங்கன்னா வாழைப்பூ பொரியல். அதுக்கப்புறம் மிளகு, தக்காளி, சீரகம்லாம் போட்ட ரசம். புளி, தக்காளி, மிளகு, சீரகம்லாம் போட்ட ரசம். அதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் வீடியோ எடுக்கலை. ரசம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். நைட்டே உர ஊற்றின பசும் பாலில் தான் நான் உர ஊற்றின தயிர் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த தயிர் எப்படி போடணுன்ற டீட்டெயில்ஸ் கூட நான் வீடியோவில் ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன். டைம் இருந்தால் பாருங்கள். முட்டை வச்சு வேக வச்சு தோல் உரித்து நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்றதுக்கு ட்ரை நட்ஸ் எல்லாம் ஊற வச்சுருக்கேன் நைட்டே. இது வந்து ஒரு மால்ட்டு மாதிரி, அதை ஒரு மில்க் ஷேக் மாதிரி செஞ்சு குடிப்போம். இதனுடைய டீட்டெயில்ஸ் நான் ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் போய் பாருங்கள். என்னுடைய வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா நண்பர்களே? புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை நம்ம வீட்டில் செஞ்சுருக்க சமையல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி மிளகெல்லாம் போட்ட ரசம், அதுக்கப்புறம் வாழைப்பூ பொரியல், முள்ளங்கி சாம்பார், சாப்பாடு, தயிர், உர ஊற்றின தயிர், முட்டை வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோல் நீக்கி மால்ட்டுக்கு ரெடி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் என்ன சமையல்ன்ற டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக மட்டும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களிடம் விடைபெறுவது ரேவதி சரவணன். ஓகேங்களா? Thank you friends. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.